இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறது அந்த வகையில் வட்டார மருத்துவமனைகளிலும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளிலும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் மல்யஸ்பெஷாலிட்டியிலும் மட்டுமே டயாலிசிஸ் சேவை என்பது இதனால் வரை இருந்தது இன்றைக்கு ஒரு புதிய முயற்சியாக இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் டயாலிசிஸ் செய்யப்படுவது என்பது நன்றி தொடங்கப்பட்டிருக்கிறது சேவை தொடங்கப்பட்டிருக்கிறிஸ் முன்னால் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் ரூபாய் ஒரு கோடி செலவு செய்து பியூரிபிகேஷன் பிளான்ட் அமைப்பதற்கு ஜெனரேட்டர் அமைப்பதற்கு கட்டிடத்தை புதுப்பிப்பதற்கு ஐந்து டயாலிசிஸ் இயந்திரங்களை வாங்கி தருவதற்கு அதற்கான கட்டில் மேதைகளை வாங்கி தருவதற்கு மருத்துவ உபகரணங்களை வாங்கித் தருவதற்கு என்று நிதி ஆதாரத்தை தந்திருக்கிறார்கள் ஒரு கோடி ரூபாய் தனியார் பங்களிப்பு சி எஸ் ஆர் பங்களிப்பு மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் பங்களிப்பு என்கின்ற வகையில் இந்த சிறப்புமிக்க பணி இப்பொழுது இங்கே தொடங்கி வைத்திருக்கிறார் நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் உண்மையில் இந்த திட்டம் தமிழ்நாட்டிற்கு ஒரு முன்மாதிரியான திட்டம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்களும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இருக்கிறது அதில் நானூத்தி இருபத்தி நாலு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது இருபத்தி நாலு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அதை ஒட்டி இருக்கிற தன்னார்வலர்கள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் அமைப்புகள் போன்ற நிதி தந்து டயாலிசிஸ் இயந்திரங்கள் அமைப்பதற்கு வாய்ப்பு கேட்டால் அரசு நிச்சயம் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் காரணம் பொறுத்தவரை இன்றைக்கு அரசு எளிமையாக்கி இருக்கிறது இதற்கு முன்னால் மூணாயிரம் நாலாயிரம் செலவு செய்து வாரத்திற்கு இரண்டு மூன்று முறை என்கின்ற வகையில் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவர்கள் பொருளாதார ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டு தங்களை தாங்களே வாய்த்துக் கொண்ட நிலையெல்லாம் இருந்தது தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு புதிய டயாலிசிஸ் நூத்தி ஐம்பத்தி ஐந்து வாங்கி தந்ததோடு மட்டுமல்லாமல் செய்கிற தனியார் மருத்துவமனைகளுக்கும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் இதை இணைத்து நூறு சதவிகிதம் இலவசம் என்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் இலவசமாக டயாலிசிஸ் செய்யப்பட்டு வருகிறது அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இலவச டயாலிசிஸ் என்பது தனியார் மருத்துவமனைகளிலும் அரசு மருத்துவமனைகளிலும் செய்யப்பட்டு வருகிற நிலையில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் இன்றைக்கு இந்த பணி தொடங்கி இருப்பது என்பது மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான புரட்சி அதற்கு காரணமான மாவட்ட ஆட்சி நிர்வாகம் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்களுக்கும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் சார்பில் எங்களுடைய நன்றியினையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் ஒரு சித்த மருத்துவ பிரிவு ஒன்று இப்பொழுது புதிதாக இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது மருந்துகள் வரவழைக்கப்பட்டு சித்த மருத்துவத்தை சிறப்பாக செய்கிற வகையில் ஒரு அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டு அமைச்சர் நாங்களும் அதை இப்பொழுது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கிறோம் அதோடு மட்டுமல்லாது இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் இன்னொரு கூடுதல் சிறப்பு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தடுப்பூசிகள் தடுப்பூசிகள் என்பது இந்தியா முழுமைக்கும் தடுப்பூசி போடும் பணிகள் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கி ஆறு நோய்களை தடுப்பதற்கு தடுப்பூசி திட்டம் என்பது தொடங்கப்பட்டது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு நாடு தழுவிய தடுப்பூசி திட்டமாக வலுப்படுத்தப்பட்டு இன்றைக்கு ஏறத்தாழ பனிரெண்டு வகையான தடுப்பூசிகள் போடும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது வகையான தடுப்பூசிகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் சற்றொப்ப பத்து லட்சம் கர்ப்பிணி தாய்மார்கள் பயன்பெறுகிறார்கள் ஒன்பது லட்சம் பச்சிலம் குழந்தைகள் பயன்பெறுகிறார்கள் ஒன்பது லட்சம் பச்சிலம் குழந்தைகளும் பத்து லட்சம் கர்ப்பிணி தாய்மார்களும் ஆக ஏறத்தாழ இருபது லட்சம் மனித உயிர்கள் பயன்பெறுகிற வகையில் பதினோரு வகையான தடுப்பூசிகளை அளிப்பதற்கு பனிரெண்டு தடுப்பூசிகள் பயன்பாட்டில் இருக்கிறது பனிரெண்டு வகையான தடுப்பூசிகளையும் இருப்பு வைப்பதற்கு இருக்கிற ஒரே இடம் சென்னையில் இருக்கிற டிஎம்எஸ் அலுவலகத்தில் ஒரு பெரிய அலுவலக வளாகம் இருக்கிறது சென்னையில் இருக்கிற அந்த கட்டிடத்தை பொறுத்தவரை அங்கிருந்துதான் தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களுக்கும் தொடர்ச்சியாக இந்த தடுப்பூசிகள் பிரித்து அனுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த செங்கல்பட்டு சாலையில் வேலூர் இந்த சாலை பயணிக்கிற பல்வேறு இடங்கள் திருச்சி திருச்சி திருநெல்வேலி கன்னியாகுமரி போன்ற பல்வேறு பகுதிகள் பயன்பெறுகிற வகையிலும் விமான நிலையத்திலிருந்து மிக எளிதாக இந்த தடுப்பூசிகளை இங்கே கொண்டு வந்து ஈர்ப்பு வைப்பதற்குமான ஒரு நல்ல இடமாக கூர்வாஞ்சேரி பகுதியில் அடங்கிய நந்திவரம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கூடுதலாக தடுப்பூசி மையம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது கூடுதலாக அமைக்கப்பட்டிருக்கிற தடுப்பூசி மையத்தை அமைச்சர்களும் நாங்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தலைமையில் திறந்து வைத்திருக்கிறோம் இந்த தடுப்பூசி மையத்தை பொறுத்தவரை பதினாறு லட்சம் தடுப்பூசிகள் இருப்பு வைப்பதற்குரிய வசதியை பெற்றது பதினாறு லட்சம் தடுப்பூசிகளை இருப்பு வைப்பதற்குரிய அந்த தடுப்பூசி மையம் தமிழ்நாட்டின் இரண்டாவது தடுப்பூசி மையமாக இப்பொழுது இங்கே திறந்து வைக்கப்படவிருக்கிறது மருத்துவத்தின் மருத்துவத்துறையில் ஒரே தடுப்பூசி மையம் இது இருந்தது அண்ணாசாலை தேனாம்பேட்டையில் இருக்கிற டிஎம்எஸ் அலுவலக வளாகத்தில் இரண்டாவது தடுப்பூசி மையம் நன்றி வரும் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது இப்படி மூன்று வகையான மிக சிறந்த நிகழ்வுகள் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது அதில் ரெண்டு ஒன்று இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆரம்ப சுகாதார நிலையங்களில் டயாலிசிஸ் சென்டர் முதல் முறையாக தமிழ்நாட்டின் இரண்டாவது தடுப்பூசி மையம் என்கின்ற வகையில் அதுவுமே இங்கே சிறப்பு பெற்றிருக்கிறது இந்த நிலையில் பெருமதற்குரிய கார்த்திக் தண்டபாணி அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் அவர் நெடுஞ்சாலை என்பதால் இங்கே ஒரு விபத்து மையம் விபத்து சிகிச்சை பிரிவு மையம் ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் இந்த தெருவில் இந்த சாலையில் ஏராளமான அமைப்புகள் ஏற்கனவே இருந்தாலும் கூட இந்த கூடுவாஞ்சேரி என்பது நன்றிவரம் என்பது மக்கள் அதிகம் பேர் கூடுகிற பகுதியாக இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று எதிர்காலத்தில் இதே வளாகத்தில் ஒரு விபத்து பிரிவு ஒன்று தொடங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நாளை மறுநாள் இருபத்தி ஆறாம் தேதி இந்த துறையில் மற்றும் ஒரு புரட்சியாக இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர்களுக்கு வெளிப்படை தன்மையுடன் ஒளிவுமறை முறை வரையில் இதுவரை இந்த துறையில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யாத வகையில் எம்ஆர்பி மூலம் தேர்வு நடத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்கள் நியமிப்பதற்கு நடத்தப்பட்ட தேர்வில் இருபத்தி நாலாயிரம் பேர் பங்கேற்றார்கள் ஜனவரி ஐந்தாம் தேதி நடைபெற்ற அந்த தேர்வு முடிவுற்று தேர்வு நிலையில் கூடுதலாக ஒரு எண்பத்தி ஒன்பது காலியிடங்களும் அறியப்பட்டது அந்த வகையில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவ காலி பணியிடங்களுக்கு தேர்வு முடிவுற்று நேற்று இரவு யார் அந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு என்கின்ற வகையில் சர்டிபிகேட் வெரிபிகேஷன் போன்ற பல்வேறு நிலைகளை கடந்து இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டார்கள் அந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு இந்த காலை தொடங்கி கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு பேர் மாற்றுத்திறனாளி மருத்துவர்கள் பொதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்பாயின்மெண்டில் தான் நான்கு சதவீத இடஒதுக்கீடு இருக்கிறது என்றாலும் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளை மனதில் வைத்து மனிதாபிமான மிக்க இந்த அரசு மனிதநேயமிக்க முதல்வர் அந்த முப்பத்தி ரெண்டு பேருக்கும் முதல் நாளிலேயே தொடக்கத்திலேயே கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்கு வகை செய்து அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியாணைகளை தர வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தினார்கள் அந்த வகையில் தற்போது அந்த முப்பத்தி ரெண்டு பேரும் கலந்தாய்வில் கலந்து கொண்டு வருகிறார்கள் இந்நேரம் அவர்கள் மறு ஆணைகளை பெற்றிருப்பார்கள் இவர்களை தொடர்ந்து இந்த இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கும் கலந்தாய்வு நடத்தி பணியானைகள் தயார் செய்யப்பட்டு ரெண்டு நாட்களுக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி திருவான்மியூரில் இருக்கிற ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பணியிடங்களை தரவிருக்கிறார்கள் அந்த பணியானைகளை தரவிருக்கிறார்கள் இந்த பணியானைகள் தரப்பட்டு முடிந்தவுடன் பொது சுகாதாரத்துறையில் நூறு சதவிகிதம் காலி பணியிடங்கள் இல்லாத நிலை மிக நின்ற வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த நிலையில் ஏற்கனவே கடந்த ஆண்டு நியமிக்கப்பட்ட ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர்களிலும் என்ன ரெண்டு நாட்களில் நியமிக்கப்படவிருக்கிற இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மருத்துவர்களிலும் முதுநிலை பட்டம் பெற்றவர்களுக்கும் வாய்ப்பளிக்கிற வகையில் அவர்களை டிஎம்எஸ் டிஎம்இ போன்ற உயர் பொறுப்புகளுக்கும் அனுப்பவிருக்கிறோம் அப்படி அனுப்பப்படும் போது காலி ஆகிற இடங்களும் உடனடியாக நிரப்பப்படுவதற்குரிய நடவடிக்கைகள் வருகிறது இந்த நிலையில் கடந்த மாதங்களுக்கு முன்னால் பக்கத்திலும் அதாவது வட்டார மாவட்ட அரசு மருத்துவமனைகளின் பக்கத்திலும் மருத்துவ கல்லூரிகளிலும் சிறப்பு மருத்துவர்கள் இல்லை என்கின்ற ஒரு குறை இருந்தது அறுநூத்தி நாற்பத்தி எட்டு சிறப்பு மருத்துவர்கள் இல்லாத நிலை இருந்தது இன்றைக்கு இந்த புதிய மருத்துவர்கள் பணியாற்ற இருக்கிறார்கள் இவர்களில் ஏராளமான சிறப்பு மருத்துவர்களும் இந்த தேர்வில் இடம்பெற்றிருக்கிற காரணத்தினால் இவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி அந்த இடங்களுக்கு அவர்கள் அனுப்பப்படவிருக்கிறார்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மருத்துவர்களுக்கும் அதாவது வாக்கின் இன்டர்வியூ என்கின்ற வகையில் அவர்கள் இதனால் வரை எம்ஆர்பி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டது இல்லை எம்ஆர்பி வந்ததற்கு பிறகு இளநிலை மருத்துவர்கள் மட்டுமே அந்த தேர்வுகளின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் இந்த பிஜி மருத்துவர்கள் என்கின்ற வகையில் அவர்களுக்கு இதுவரை முதல்நிலை மருத்துவர்களுக்கு எம்ஆர்பி தேர்வு நடத்தப்பட்டது இல்லை என்றாலும் அதனால்தான் வாக்கின் இன்டர்வியூ நடத்தி ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்தி பதினாறு போன்ற ரெண்டு மூன்று முறை சிறப்பு மருத்துவர்களை வாக்கின் இன்டர்வியூ நடத்தி இருக்கிறது கடந்த கால அரசு அந்த வகையில் இந்த அறுநூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு வாக்கின் இன்டர்வியூ நடத்தலாம் என்று முடிவெடுத்தோம் ஆனால் இன்றைக்கு மருத்துவர்களை பொறுத்தவரை புதிதாக வேலையில் சேர்ந்திருப்பவர்களும் முதுநிலை மருத்துவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று மிக விரைவில் அவர்களை அந்தந்த இடங்களுக்கு அனுப்பவிருக்கிறோம் அந்த நிலையில் இந்த வாக்கின் இன்டர்வியூ என்பதை ரத்து செய்து இந்த முதுநிலை மருத்துவர்களுக்கும் எம்ஆர்பியில் தேர்வு நடத்துவதற்குரிய அரசாணையை பெற்று மிக விரைவில் இந்த புதிய மருத்துவர்கள் நியமனத்திற்கு பிறகு அறுநூத்தி நாற்பத்தி எட்டு எவ்வளவு பூர்த்தி செய்யப்படவிருக்கிறதோ அதுபோக வீதம் இருக்கிற இருநூறோ முன்னூறோ அந்த மருத்துவர்களுக்கும் எம்ஆர்பியின் மூலமே தேர்வு செய்யப்படவிருக்கிறார்கள் ஆக எம்ஆர்பியின் மூலம் வெளிப்படை தன்மையோடு ஒளிமறையற்ற வகையில் சிறப்பு மருத்துவர்களும் நியமிக்கப்படவிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிலையில் தேவையற்ற வகையில் சீமான் போன்றவர்கள் நேற்றைக்கு அரசியல் செய்திருக்கிறார்கள் இன்டர்வியூ நடத்தினால் ஏதோ தவறு நடந்துவிடும் என்றெல்லாம் கற்பனையாக செய்து கொண்டிருக்கிறார் இது அவர் சொல்லி என்றல்ல இங்க இருக்கிற ஒரு சில உள்ளுரிவுகள் செய்கிற காரியம் என்பதை நாங்கள் நன்றாக என்றாலும் கூட தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த துறையை பொறுத்தவரை ஒரு கடுகளவும் தவறு நடந்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் தான் கடந்த நான்கு ஆண்டுகளில் நாப்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு மருத்துவ பணியிடங்கள் கலந்தாய்வுகளின் மூலம் வெளிப்படை தன்மையோடு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் இருபத்தி நாலாயிரம் மருத்துவர்கள் மருத்துவம் சார்ந்த கலப்பணியாளர்களுக்கு புதிய பண்ணை ஆண்டைகள் தரப்பட்டிருக்கிறது நாலாயிரத்திற்கு மேற்பட்ட புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது மருத்துவத்துறை வரலாற்றில் இப்பளவு பணியிடங்கள் புதிதாக உருவாக்கியதும் கலந்தாய்வின் மூலம் பணியிடமாற்றம் தந்ததும் புதிய பணியாளர்களை தந்ததும் இவ்வளவு வெளிப்படை தன்மையோடு காலத்திலும் இல்லை என்கின்ற வகையில் முதல்நிலை மருத்துவர்கள் இன்டர்வியூ அறிவித்ததை ரத்து செய்து அவர்களையும் இன்றைக்கு மூலம் தேர்வு செய்கிற பணியினை தொடங்கி இருக்கிறோம் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வராது இந்த புதிய மருத்துவர்கள் நியமனத்திற்கு பிறகு அதில் யாரெல்லாம் அதே தகுதி உள்ளவர்கள் இருக்கிறார்களோ அவர்களை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பி மேல மேற்பவர்களை எம்.ஆர்.பி மூலம் எடுப்பதற்கு டுவதற்கு ஆணை முறை வெளியிட்டு அதோடு ஆணைகளை மாற்றுங்க உத்தரவுளுடைய வகட்டலோடு வெளியிட்டு அதையும் செய்ய விரும்புகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ಇದು ಕಲ್ಪತರಾಗಿರಲಿ ಸರ್ ಆದೇಶಕ್ಕೆ ಕೊನೆಗೆ ಬರತಾರೆ ಹಂಗೇನು ಇರೋದು ಹಾ ಮುನ್ನಡಿ ಬಂಗಾ

சார் பரமாங்க பரமா இந்தியா பிரைவேட் லிமிடெட் 나ங்க பாருங்க அண்ணா 나ங்க பாருங்க அண்ணா அங்க சர்வீக்கெட் கொடுத்துருங்க இது கொடுத்துருங்க பாருங்க அண்ணா புலிஸன் பண்ண மாட்டானே